குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பாஜக வந்து பாசிச சக்தி இல்லை, நவ பாசிசத்தை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லி இந்த நிலைப்பாடு எடுக்கிறதுக்கான காரணம் என்ன சிபிஎம்?
அந்த ஆவணம் வெளியிட்டிருக்கிறத எல்லோராலும் விவாதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் வெளியிட்டிருக்கோம். சில பேர் வந்து ஒரு ஒவ்வாமையிலேருந்து கொஞ்சம் கூட குறைச்சி சொல்லாமே தவிர இது விவாதத்துக்கு உரியது என்ற முறையில் புரிந்து கொண்டு தான் நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
இப்போ பாஜகன்றது பாசிச கட்சி இல்லை அப்படின்றது தான் சிபிஎம் நிலைப்பாடா? இப்போ பாஜகவுமே இந்தியாவில் வந்து இஸ்லாமியர்களை வந்து ஒரு எதிரியாக கட்டமைக்கிறது, டெல்லி தேர்தலில் வந்து உங்களை எதிர்க்கிறவங்களுடைய போராட்டக்காரர்களுடைய உடையை வச்சு நீங்கள் வந்து அடையாளம் காணுங்க, அந்த சிஏஏ ப்ரொட்டஸ்ட்டை பற்றி அவர் பேசியிருந்தார். இப்போ இது எல்லாமே அந்த பாசிசத்தினுடைய ஒரு தன்மையாக நீங்கள் பார்க்கலையா?
நீங்கள் சொன்ன மாதிரி இஸ்லாமிய மக்களை குறி வச்சு இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக ஒரு கொடூரமான நடவடிக்கை ஈடுபடுறது பிஜேபியினுடைய இந்த நடவடிக்கைகள் எல்லாவற்றையும், வெறுப்பு அரசியலாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களுக்கு எதிராக, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான அல்லது மாநிலங்களுக்கான அதிகாரத்தை பறிப்பது, பாரபட்சமாக நடத்துவது, தங்களுடைய மத அடிப்படையில் மக்களை வந்து பிளவுபடுத்துவது போன்ற எல்லா விஷயங்களையும் எதிர்த்த போராட்டத்தை யார் நடத்துகிறா? பாசிசம் தன்னுடைய இதை நடவடிக்கைகளில் மாற்றங்களை உருவாக்கியிருக்கு. அது பாசிச தன்மை இருக்கின்றது தான் நாங்களும் திரும்ப திரும்ப சொல்கிறோம்.
ஆனால் பாசிச அரசா இல்லைன்றது நீங்கள் சொல்றீங்க இல்லையா? இப்போ மோடி அரசாங்கம்
இது ஒரு பாசிச அரசாங்கம் அப்படின்னு நாங்கள் சொல்லலை.
இல்லை சொன்னால் என்ன ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நினைக்கிறீங்க? 23வது மாநாட்டில் வந்து நீங்கள் ஒரு நகல் கொடுத்தீங்க இல்லையா, அதில் நீங்கள் சொல்லக்கூடிய பல விஷயமுமே இந்த பாசிச தன்மையோடு இருக்குது. ஆனாலும் வந்து நீங்கள் அதில் ஒரு அக்கண்ணா போட்டு இது வந்து நவ பாசிசத்தை நோக்கி போகுது அப்படின்னு வைக்கிறது தான் ஒரு விமர்சனமாக வைக்கிறாங்க தோழர். நான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான நடவடிக்கைகள் வந்து சிபிஎம் செஞ்சாலுமே கூட அந்த இலக்கு ஏன் அடையிறதுக்கான வாய்ப்பு இல்லை? குறிப்பாக வந்து இந்த நீங்கள் சொன்ன இந்த சவால்கள்லாம் சொன்னீங்களா, இதை தாண்டி வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கா? வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வாச்சாத்தி மக்களுக்காக இறுதி வரை போராடி அவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுத்தவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர் பே சண்முகம் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் தோழர், நலமா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கா.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய 24வது அகில இந்திய மாநாடு வருகின்ற ஏப்ரல் மாதம் நடைபெறுது. தற்பொழுது அரசியல் சூழலுக்கு இந்த மாநாடுன்றது எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு?
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அமைப்பு சட்டப்படி 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிளை துவங்கி அகில இந்திய மாநாடு வரைக்கும் நடத்தி புதிய நிர்வாகிகள் தேர்வு, இருக்கிற அரசியல் சூழ்நிலைகள், மக்கள் இப்போது சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அது சம்பந்தமாக விவாதித்து எதிர்கால நடவடிக்கைக்கு திட்டமிடுவது என்கிற ஒரு அமைப்பு சட்டத்தின் அடிப்படையிலான மாநாடு தான் இப்போ நடக்கக்கூடிய மதுரையில் நடக்கக்கூடிய 24வது அகில இந்திய மாநாடு.
குறிப்பாக ஒன்றிய ஆட்சி அதிகாரத்தில் பிஜேபி அதனுடைய கூட்டாளிகளும் ஒரு கூட்டணி ஆட்சி என்கிற முறையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில், அல்லது அவர்களுடைய இந்த 10 மாத கால ஆட்சி, அவங்களுடைய நடவடிக்கைகள், அதாவது பாராளுமன்றத்தில் அவங்களுடைய பலம் குறைந்ததற்கு பிறகும் கடந்த காலத்தில் மிருகபலம் மெஜாரிட்டி இருந்தபோது எப்படி நடந்து கொண்டார்களோ அதே போன்ற ஒரு அணுகுமுறையைத்தான் இப்போது அவர்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பிஜேபியை எதிர்த்த பிஜேபியை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்துவது என்பது இன்றைக்கு இப்போ மீண்டும் முன்னுக்கு இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அதே மாதிரி அந்த அரசாங்கம் கடைபிடிக்கக்கூடிய தாராளமய கொள்கையின் விளைவாக மக்களுக்கு ஏற்பட்டக்கூடிய பொருளாதார நெருக்கடிகள், வேலையின்மை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள், இதற்கு மாற்றாக எத்தகைய போராட்ட நடவடிக்கைகளை தேசிய அளவில் உருவாக்குவது, இதற்கு ஒத்த கருத்துடைய சக்திகளை எல்லாம் அணிதிரட்டுவது என்கிற முறையில் எங்களுடைய இந்த மாநாட்டு நடவடிக்கைகள் என்பது இருக்கும். அந்த வகையில் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு தான் இந்த 24வது அகில இந்திய மாநாடு.
இல்லை, உங்களோட இலக்குன்னு ஏதாவது இருக்கா? ஒரு தேர்தல் அரசியல் அப்படின்றது ஒரு பக்கம், நீங்க வந்து களத்துல போய் மக்களுக்காக போராடுறீங்கன்னு, ஆனா இலக்குன்னு ஏதாவது இருக்கா இந்த மாநாட்டை பொறுத்தவரைக்கும்?
இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய அரசியல் நகல் தீர்மானத்தை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். அதிலேயே நாங்கள் சொல்லியிருக்கோம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சொந்த பலத்தை அதிகரிப்பது என்பது தான் இந்த மாநாட்டுடைய மிக முக்கியமான முழக்கமாக முன் வச்சுருக்கோம். ஸோ அந்த முறையில் கட்சியின் தலைமையிலான வர்க்க வெகுஜன அமைப்புகளுடைய அமைப்புகளை விரிவுபடுத்துவது, பலப்படுத்துவது, அதற்கான செயல் திட்டங்களை உருவாக்குவது என்பது இந்த மாநாட்டுடைய மிக முக்கியமான நோக்கம். அரசியலுக்கு அப்பாற்பட்டு அமைப்பு ரீதியாக எங்களை பலப்படுத்திக் கொள்வது, ஏற்கனவே இருக்கிற இடத்திலிருந்து விஸ்தரிப்பது என்பது இந்த மாநாட்டுடைய மிக முக்கியமான ஒரு நோக்கமாக நாங்கள் முன்வைத்திருக்கோம்.
இல்லை, இப்போ இந்த 2022 அப்படின்றது வந்து பொது உடைமை இயக்கத்தினுடைய நூற்றாண்டாகவும் இருக்கு, அதே மாதிரி ஆர்எஸ்எஸ்ஸினுடைய நூற்றாண்டாகவும் இருக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் வந்து தங்களுடைய செயல் திட்டங்கள் எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து எல்லாத்தையும் வந்து செயல்படுத்திட்டதா நம்ம பார்க்க முடியுது. கம்யூனிஸ்டுகளினுடைய சவால்கள் என்ன இப்போ தற்பொழுதைய காலகட்டத்தில்?
இல்லை, 1925 முதல் முதலாக கான்பூரில் மாநாடு நடந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடி 1920லேயே இந்தியாவை சேர்ந்த கம்யூனிஸ்டுகள் தாஸ்கண்டில் கூடி முதல் முதல் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கிளையை தாஸ்கண்டில் 1920 உருவாக்குனாங்க. அதை தான் நாங்கள் வந்து நூற்றாண்டு என்பது அது முடிந்து விட்டது. 25 கான்பூரில் நடந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடியே கான்பூர் சதி வழக்கு, மீரட் சதி வழக்கு, பெஷாவர் சதி வழக்கு, அதாவது முளைக்கும் போதே கருவிலேயே அழித்து விடுவது என்கிற முறையில் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் கடுமையான தாக்குதலை அன்றைக்கு வந்து தொடுத்தது. இந்த மாதிரி முன்னணி தலைவர்களை பூரா சிறையில் போடுறது. அதனால் வந்து 25 அல்ல, 20லேயே துவங்கியாச்சு. 25க்கு இடைப்பட்ட காலத்திலேயே நான் சொன்ன இத்தகைய சதி வழக்குகள் பூரா போடப்பட்டு முக்கிய தலைவர்கள் பூரா சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அதிலிருந்து தொடர்ந்து பல முறை தடை செய்யப்பட்ட ஒரு அரசியல் இயக்கம்னு சொன்னால் அது கம்யூனிஸ்ட் கட்சி தான். சுதந்திரத்துக்கு முன்பும் சரி, சுதந்திரத்துக்கு பிறகும் சரி. ஸோ இத்தகைய அடக்குமுறைகள், கடுமையான சித்திரவதைகள், பல தோழர்களுடைய உயிர் பறிப்பு, பலருக்கு தூக்கு தண்டனை போன்ற பல்வேறு இடையூறுகளை இந்த அளவுக்கு ஆளும் வர்க்கத்தினுடைய அடக்குமுறைக்கு உள்ளான வேறொரு அமைப்பை நீங்கள் உதாரணமாக சொல்ல முடியாது இந்திய அரசியல் வரலாற்றில். இதுக்கு மத்தியில் தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அல்லது கம்யூனிஸ்ட் இயக்கம் இந்த நாட்டில் மேலும் மேலும் மக்களுடைய பிரச்சனைகள் மீது ஒரு அழுத்தமான தலையீட்டை நாங்கள் தொடர்ந்து மேற்கொண்டு வந்திருக்கோம். இப்போது நாங்கள் தான் மக்களுக்கான போராட்டங்களை முன்னெடுப்பதில் நாங்கள் தான் கதாநாயகன். அதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஆட்சி அதிகாரத்துக்கு வரல, பாராளுமன்ற சட்டமன்றத்தினுடைய எண்ணிக்கை என்பது நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி இல்லைன்றதெல்லாம் யதார்த்தமான உண்மை. அதே நேரத்தில் அந்த பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையை மட்டும் வைத்துக்கொண்டு கம்யூனிஸ்ட் இயக்கத்தை மதிப்பிடுவது என்பது ஒரு தவறான மதிப்பீடாக போயிடும்.
இல்லை, இப்போ இந்த தேர்தல் அரசியல்னு ஒரு பக்கம், ஆனால் அவங்களுடைய செயல் திட்டத்தை வந்து நிறைவேற்றுறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அதாவது பாஜக ஆட்சியில இல்லாத பொழுதும் பார்த்தீங்கன்னா RSS வந்து தங்களுடைய
இல்லை, வர்க்க அடிப்படையில் மக்களை திரட்ட வேண்டும் என்ற முறையில் தான் நாங்கள் தொடர்ச்சியாக கடந்த 100 ஆண்டு காலமாக அந்த முயற்சி என்பது நடைபெற்றிருக்கு. விவசாயிகள், தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர்கள், சிறு உற்பத்தியாளர்கள், இவங்க எல்லாரையும் வர்க்க அடிப்படையில் திரட்ட வேண்டும் என்கிற முறையில் தான் நாங்கள் தொடர்ந்து செயல்பட்டுட்டு வந்துட்டுருக்குறோம். பட் இந்த வர்க்க அடிப்படையில் ஒற்றுமை ஏற்பட்டு விடக்கூடாது, வர்க்க அடிப்படையில் ஒரு பலம் பெற்றுவிடக்கூடாது என்கிற முறையில் பலவிதமான சக்திகள் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இப்போ தேசிய இனங்களுடைய இது என்ற முறையில் இனவாரியாக பிரிப்பது, மொழி வாரியாக பிரிப்பது, ஜாதிய ரீதியாக அணிதிரட்டுவது அல்லது மத பிரச்சனைகளை முன்வைத்து அணிதிரட்டுவது என்கிற முறையில் இது எல்லாமே எங்களுக்கு சவால் தான். வர்க்க அடிப்படையில் திரட்ட வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிற எங்களுக்கு நான் சொன்ன இந்த சக்திகள் பூர்வமே சவால் தான். இந்த சக்திகள் எல்லாமே இப்போ ரொம்ப தீவிரமாக செயலாற்றி கொண்டிருக்காங்கன்றது உண்மை. இதுக்கு மத்தியில் தான் நாங்கள் செயலாற்றி மக்களை பிரச்சனைகளின் அடிப்படையில், கோரிக்கைகள் அடிப்படையில் அவர்களை ஒன்று திரட்டுவது என்கிற முறையில் மக்கள் திரள தான் செய்கிறாங்க. ஒவ்வொரு போராட்டத்திலும் நீங்கள் வந்து பார்க்க முடியும். போராட்டத்தில் கலந்துக்கிறவங்க பூரா CPM உறுப்பினர் கிடையாது. ஆனால் கோரிக்கையின் அடிப்படையில் நியாயத்துக்காக போராடுகிறவர்கள் இவர்கள் தான் என்கிற முறையில் தான் எங்கள் தலைமையை ஏற்றுக்கிட்டு அவங்க வந்து போராட வர்றாங்க. அவங்களே இன்னும் அரசியல் ரீதியாகவும் கருத்தியல் ரீதியாகவும் வென்றெடுக்க வேண்டிய பெரிய பணி என்பது எங்களுக்கு இருக்குது என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கோம்.
ஆனால் அதை தாண்டி 1991க்கு அப்புறமா அந்த நவதாராளமய பொருளாதார கொள்கைக்கு பிறகு மிகப்பெரிய சவால்கள் வந்து கம்யூனிஸ்டுகளுக்கு இருக்கா?
நிச்சயமாக. ஏன்னா நவதாராளமய கொள்கையினால் சமூகத்தில் ஒரு சிறு பகுதியினர் லாபம் அடைந்திருக்கிறார்கள் என்பது உண்மை. பலனடைந்திருக்கிற, லாபம் இல்லை, பலனடைந்திருக்கிறார்கள் என்பது ஒரு யதார்த்தமான உண்மை. அந்த செக்ஷன் வந்து இந்த கொள்கையை ஆதரிக்குது. அது வந்து ஆளும் வர்க்கத்துக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. இந்த செக்ஷன் வந்து ஒரு கருத்தியலை உருவாக்கக்கூடிய ஒரு பகுதியினராகவும் இருக்காங்க. அது ஒரு சவால் தான் எங்களுக்கு. அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் எங்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு போராடுவதற்கு முன் வந்து கொண்டிருக்கிறாங்க. ஏராளமான போராட்டங்கள் அதை ஒட்டி தான் நடைபெறுகிறது. நிச்சயமாக நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒரு சவால் தான். அதை எதிர்கொண்டு தான் எங்களுடைய செயல் திட்டங்கள் என்பது இருக்குது.
ஆனால் அதை தாண்டி வந்து இடதுசாரிகள் இருக்கக்கூடிய இடத்த வந்து அப்படியே வலதுசாரிகள் வந்து கேப்சர் பண்ணுறது, குறிப்பாக வந்து சில மாநிலங்களில் தேர்தலாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது போல?
உதாரணத்துக்கு திரிபுரா உதாரணத்துக்கு எடுத்துங்க. நீண்ட காலமாக CPM தலைமையில் ஒரு அரசாங்கம் இருந்த இடம் இப்போ தொடர்ச்சியாக கடந்த 2-3 தேர்தல்களாக BJP என்பது ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது என்பது அதுதான் நீங்கள் சொல்ல வரீங்க.
பட் முதல்ல அங்கே வந்து தேர்தல் முதல்ல நியாயமாகவும் நேர்மையாகவும் தேர்தல் நடக்குதான்றது முதல் விஷயம். ஒரு நேர்மையான முறையில் தேர்தல் நடத்தி அவங்க ஒன்றும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றலை. எல்லா விதமான முறைகேடுகளையும் அதிகாரங்களையும் பணபலத்தையும் உடல் பலத்தையும் எல்லாவற்றையும் பயன்படுத்தி தான் அந்த அதிகாரத்தை கைப்பற்றியிருக்காங்களே தவிர ஒரு நேர்மையான முறையில் ஒரு ஆட்சி மாற்றம் அங்கே நடைபெற்றது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. நாங்கள் ஏராளமான எழுத்துப்பூர்வமான ஏராளமான புகார்களை தேர்தல் ஆணையத்திட்ட கொடுத்துருக்கோம். அதன் மீது எந்த விதமான சிறு நடவடிக்கை கூட அவங்க எடுக்கல. இன்னமும் அந்த நிலைமை தான் அங்கே பொறுத்த வரைக்கும் தொடருது. இந்த மாதிரி அதனால் இப்போ மேற்கு வங்காளத்தில் தோற்று போனது உண்மையிலேயே ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயந்தான். ஏன்னா இந்தியாவிலேயே நில சீர்திருத்த சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்தி இந்தியாவிலேயே மிக அதிகமாக ஒரு 13 லட்சம் ஏக்கர் நிலத்தை பிரித்து கொடுத்த மாநிலம், குறிப்பாக மறைந்த தலைவர் மதிப்பிற்குரிய தோழர் ஜோதிபாசுனுடைய முதலமைச்சராக இருந்த காலத்தில் அது உலகம் முழுவதும் போற்றப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது. வேறு எந்த மாநிலத்திலும் அந்த அளவுக்கு நில கேரளாவிலையும் பண்ணியிருக்கோம், திரிபுராவிலையும் பண்ணியிருக்கோம். பட் இந்த பெரிய அளவில் இந்த அளவுக்கு பண்ணது கிடையாது. அப்படிப்பட்ட ஏழை எளிய மக்களுக்காக பல இது, அதே மாதிரி உள்ளாட்சிகளுக்கு அதிக அதிகாரம். இப்போ அந்த மேற்கு வங்கத்தினுடைய உதாரணத்தை எடுத்துக்கொண்டு தான் பஞ்சாயத்து ராஜ் சட்டம் என்பதே திரு ராஜீவ்காந்தி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. இப்படி பல நல்ல முன் உதாரணங்கள் மேற்கு வங்காளத்தில் இருக்க வரலாற்றில் என்றைக்குமே மறைக்க முடியாத அழிக்க முடியாத சாதனைகள் இதெல்லாம். அப்படிப்பட்ட இடத்துல ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை வைத்து ஒரு பெரிய எதிர்ப்பு இதை உருவாக்கி இன்றைக்கு அதை தக்க வைத்துக் கொள்வது என்பதில் மம்தா பானர்ஜி வெற்றி பெற்றிருக்காங்கன்றது உண்மைதான். அதை வின் ஓவர் பண்ணுறதுக்கான தொடர் முயற்சிகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அங்கே தொடர்ந்து மேற்கொண்டுக்கிட்டு இருக்கு. அது எங்களுக்கு அது வந்து அந்த மேற்கு வங்காளம் அந்த மாதிரி ஒரு சரிவு ஏற்பட்டது என்பது பெரிய ஒரு பின்னடைவு தான்.
ஆனால் இதை தாண்டி உலகம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா இடதுசாரிகள் கடந்த காலங்களில் வந்து சில வெற்றிகளை வந்து ரொம்ப குறுகிய காலத்திலேயே வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான நடவடிக்கைகள் வந்து சிபிஎம் செஞ்சாலுமே கூட அந்த இலக்கை ஏன் அடையிறதுக்கான வாய்ப்பு இல்லை? குறிப்பாக வந்து இந்த நீங்கள் சொன்ன இந்த சவால்கள்லாம் சொன்னீங்களா, இதை தாண்டி வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கா?
இல்லை, அமைப்பு ரீதியாகவும் ஒரு, ஏன்னா ஒரு அமைப்பினுடைய செயல்பாடு எவ்வளவு தான் சிறந்த தீர்மானங்களாக இருந்தாலும் நல்ல கொள்கைகளாக இருந்தாலும் அதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு கட்டமைப்பு அல்லது ஸ்தாபன அமைப்பு என்பது ரொம்ப முக்கியம். அது வந்து நாங்கள் இன்னும் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. நாங்கள் செஞ்ச சாதனைகளே எங்களால் இன்னும் மக்கள்கிட்ட கொண்டு போய், நீங்கள் அறிமுகப்படுத்தும் போது வாச்சாத்தி பற்றி சொன்னீங்க. வாச்சாத்தியை சிபிஎம் மலைவாழ் மக்கள் சங்கம் shanmugam அதனுடைய முன்னோடியாக இருந்தார் அப்படின்றது தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு தெரியுன்றீங்க? 30 வருஷத்து போராட்டம் எத்தனை பேத்துக்கு தெரியும்? இப்போ எங்கள் இதை வந்து நாங்கள் சொன்னால் தான், வேறு யாரும் போய் எங்களுக்காக சொல்ல மாட்டாங்க. இப்போ நாங்கள் செஞ்சதை நாங்கள் தான் சொல்லணும். ஆனால் நாங்கள் திரும்ப திரும்ப வேறு வேறு புதிய புதிய பிரச்சனைகள், புதிய புதிய கோரிக்கைகள், புதிய போராட்டங்கள் பின்னாடி போயிட்டு இருக்கிறோமே தவிர நாங்கள் செய்த சாதனைகளையும் நாங்கள் போய் சொல்கிறது கூட அந்த மாதிரியான குறைபாடுகள்லாம் இருக்கான நிச்சயமாக இருக்குது. அதெல்லாம் சரி செய்யப்பட வேண்டிய முக்கியமான விஷயங்கள் தான்.
ஸோ இதை தாண்டி இந்த மாநாட்டு தொடர்பாக நீங்கள் வெளியிட்ட அறிக்கையில பற்றி தான் இப்போ ஒரு விவாத பொருளாக இருக்குது. என்னன்னா பாஜக வந்து பாசிச சக்தி இல்லை, நவ பாசிசத்தை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லி இந்த நிலைப்பாடு எடுக்கிறதுக்கான காரணம் என்ன சிபிஎம் முதல்ல?
அந்த ஆவணம் வெளியிட்டிருக்கிறத எல்லோராலும் விவாதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் வெளியிட்டிருக்கோம். அதனால் நாங்கள் அந்த வரக்கூடிய ஆதரவான கருத்துக்களாக இருந்தாலும் சரி, எதிர்மறையான கருத்துக்களாக இருந்தாலும் சரி, அந்த விவாதத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறது. விவாதத்துக்காக தான் அதை வெளியிட்டிருக்கிறோம். அதனால் அந்த விவாதத்தில் இப்படி அநேகமாக எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு 40-45 வருஷம் ஆச்சு. நான் வந்து 1912வது கட்சி காங்கிரஸ்லேருந்து இந்த கட்சி காங்கிரஸில் கலந்துக்கிட்டு இருக்கேன். 12வது கட்சி காங்கிரஸ்லேருந்து இந்த அளவுக்கு எங்கள் கட்சியினுடைய அரசியல் நகல் தீர்மானம் இந்த அளவுக்கு பரவலாக கட்சிக்கு அப்பாற்பட்ட பகுதியினரிடம் விவாதத்துக்கு உள்ளானது இதுதான் முதல் முறை. அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது எங்களுக்கு. அவங்க சில பேர் வந்து ஒரு ஒவ்வாமையிலேருந்து கொஞ்சம் கூட குறைச்சி சொல்லாமே தவிர இது விவாதத்துக்கு உரியது என்ற முறையில் புரிந்து கொண்டு தான் நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். விவாதத்தை ஒட்டி வந்திருக்கக்கூடிய எல்லா கருத்துக்களும் நாங்கள் கவனத்தில் கொள்வோம். நிச்சயமாக மதுரையில் நடக்கக்கூடிய மாநாடு இவை அனைத்தையும் கவனத்தில் கொண்டு அந்த தீர்மானத்தை நாங்கள் பொருத்தமான முறையில் நிறைவேற்றுவோம்.
அதுக்கான நிலைப்பாடு எடுத்ததுக்கான காரணம் என்ன? அந்த நகல் அந்த பதிவு செய்ய வேண்டியது. அப்போ பாஜகன்றது பாசிச கட்சி இல்லை அப்படின்றது தான் சிபிஎம் நிலைப்பாடா?
அதாவது இல்லை, அப்படி இல்லை. அதாவது பழைய பாசிசம்னாவே யாரும் ஞாபகத்தில் வரும் உங்களுக்கு? ஹிட்லர், முசோலினி.
ஹிட்லர், முசோலினி.
இப்போ ஹிட்லர் காலத்தில் இருந்த மாதிரி, ஹிட்லர் காலத்தில் இருந்த அதிகாரத்தை ஆட்சியாளர்கள் மேற்கொண்டது மாதிரியான தன்மையில் இவர்களுடைய நடவடிக்கைகள் இருக்கா?
ஓ, இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இப்போ விஷ ஊசி இல்லை, அப்போ இருந்தது மாதிரி இப்போ விஷ ஊசி போட்டு கொல்றது, மனைவிமார்களுக்கு முன்னாடி கணவனை சித்திரவதை பண்ணி கொல்றது, தாய்மார்களுக்கு தங்களுடைய குழந்தைகளை இந்த ஆட்சியாளர்கள் எரித்து அந்த சாம்பலை வந்து போஸ்டர் மூலமாக சாம்பலை வந்து தாய்மார்களுக்கு அனுப்புறது, சதையில் வந்து ஸ்வஸ்திக் சின்னம் போடுறது, இதெல்லாம் நடந்த சித்திரவதைகள். இதை பற்றிலாம் கம்யூனிஸ்ட் அகிலத்தினுடைய அகில இந்திய கம்யூனிஸ்ட் அகிலத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்த சார்ஜ் டிமிட்ரோ அவர்கள் ரொம்ப விரிவாக இந்த பாசிச சம்பந்தமாகவும் அதை எதிர்த்த போராட்ட சம்பந்தமாகவும் ரொம்ப விரிவாக எழுதியிருக்கார். அந்த மாதிரியான தன்மையில் இவங்களுடைய நடவடிக்கைகள் இல்லை, அந்த பழைய பாணியில் இல்லை என்பது தான் சொல்லியிருக்கமே தவிர இவங்க புதிய பாணியிலான தன்மை வகையில் இவங்க இந்த நடவடிக்கைகளை பூரா மேற்கொள்கிறாங்கன்னு தான் சொல்லியிருக்கிறோமே தவிர இவங்க பாசிச இதில் வந்து இல்லை அப்படின்லாம் எங்கேயுமே சொல்லலை நாங்கள் ஆவணத்தில்.
ஏன் இந்த கேள்வி கேட்கப்படுதுன்னா, இப்போ ஹிட்லர் அவர்கள் வந்து முன்வச்ச அந்த பாசிசம்ன்றது ஒரு குறிப்பிட்ட மக்களை எதிரியா சித்தரித்து அவங்களுக்கு எதிராக சில வரலாற்று புரட்டுகள் மூலமாக ஒரு மக்களை வந்து அணிதிரட்டுறது தான். இப்போ பாஜகவுமே இந்தியாவில் வந்து இஸ்லாமியர்களை வந்து ஒரு எதிரியா கட்டமைக்கிறது, டெல்லி தேர்தலில் வந்து உங்களை எதிர்க்கிறவங்களுடைய போராட்டக்காரர்களுடைய உடையை வச்சு நீங்க வந்து அடையாளம் காணுங்க, அந்த சிஏஏ புரோட்டஸ்ட்டை பத்தி அவர் பேசியிருந்தார். இப்போ இது எல்லாமே அந்த பாசிசத்தினுடைய ஒரு தன்மையா நீங்க பார்க்கலையா?
பாசிசத்தின் தன்மை இருக்குன்றதை தான் நாங்களும் சொல்கிறோம். நீங்கள் சொன்ன மாதிரி இஸ்லாமிய மக்களை குறி வச்சு இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக ஒரு கொடூரமான நடவடிக்கை ஈடு பண்ணுறது, வெறுப்பு அரசியலை வந்து மேலும் மேலும் இது பண்ணுறது. இப்போ சமீபத்தில் கூட அந்த ஹோலி பண்டிகை, அதில் கூட அவங்களுக்கு வந்து மசூதிகளை பூரா அந்த பர்தா போட்டு மூடி தான் ஒரு ஹோலி பண்டிகையே, அதாவது சகோதரத்துவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பண்டிகையில் கூட மசூதிகளுக்கு பூரா அந்த படுதா போட்டு மூடி தான் அங்கே வந்து கொண்டாட முடியுன்ற அளவுக்கு ஒரு வெறுப்புணர்வு என்பது மக்கள் மத்தியில் உருவாக்குனதில் அங்கே இருக்கக்கூடிய ஆளும் பிஜேபி கட்சிக்கு இது நிச்சயம் முக்கியமான பங்கு இருக்குது. அதனால் அதெல்லாம் நாங்கள் ஒன்றும் குறைச்சி மதிப்பில். அதை எதிர்த்த போராட்டத்தில் நாங்கள் தான் களத்தில் நிற்கிறோம், சமரசமற்ற போராட்டத்தில் களத்தில் நிற்கிறோம். அதனால் வந்து நாங்கள் அதை பிஜேபியினுடைய இந்த நடவடிக்கைகள் எல்லாவற்றையும், வெறுப்பு அரசியலாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களுக்கு எதிராக, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான அல்லது மாநிலங்களுக்கான அதிகாரத்தை பறிப்பது, பாரபட்சமாக நடத்துவது, தங்களுடைய மத அடிப்படையில் மக்களை வந்து பிளவுபடுத்துவது போன்ற எல்லா விஷயங்களையும் எதிர்த்த போராட்டத்தை யார் நடத்துகிறா? அதில் ஏதாவது நாங்கள் சமரசம் பண்ணிகிட்டு இருக்கிறோமா?
இல்ல, அப்படி சொல்ற, அப்படி போராடக்கூடிய மார்க்சிஸ்ட் கட்சி தான் இந்த மாதிரி ஒரு கருத்தை வைக்குதுன்றது.
இல்லை அதான் சொல்கிறேன். வெறும் பாசிசம் மட்டும்னு சொல்லிட்டீங்கன்னா ஹிட்லர் முசோலினி காலத்து தன்மையில் இப்போ இருக்கான்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் வரும். அந்த மாதிரியான தன்மையில் அந்த மாதிரியான சித்திரவதைகள், சித்திரவதை கூடங்கள், நான் சொன்ன மாதிரி விஷ ஊசி போட்டு கொள்றது போன்ற நான் பட்டியலிட்டேன் பாருங்க, அந்த மாதிரி தன்மையில் இவங்க இல்லை. இவங்க வேறு விதமான தன்மையில் அதே பாசிச குணங்களை அவர்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற முறையில் வித்தியாசப்படுத்துவதற்காக நியோ பாசிஸ்ட் கேரக்டரிஸ்டிக்னு நம்ம சொல்கிறோமே தவிர இவங்க பாசிஸ்டுகளே இல்லை, இவங்க ரொம்ப உத்தம நல்லவன் அப்படின்லாம் நாங்கள் ஒன்றும் சொல்ல.
இல்ல, அப்படி சொல்ல, இப்போ முதலாளித்துவம் அப்படின்றது வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வேறுபட்டிருக்கு. அப்போ வந்து நிலப்பிரபுத்துவம் அப்படின்றது, இப்போ பார்த்தீங்கன்னா பணம் சார்ந்த சில விஷயங்களா மாறி இருக்குன்னு பொழுது, அதே மாதிரி பாசிசம்ன்றது இப்போ நவீன காலத்துல, அதுவும் குறிப்பா இந்தியாவுல வந்து இந்த தன்மையில இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க.
அதுதான் நாங்களும் சொல்கிறோம். இப்போ நீங்கள் சொல்கிறது தான் நாங்களும் சொல்கிறோம், மாறி இருக்குன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். பாசிச தன்மை அதான் இரண்டாம் உலக யுத்தம் நடந்த காலத்தில் ஹிட்லர் முசோலினி காலத்தில் முதலாம் இந்த காலத்தில் இருந்தது மாதிரியான தன்மையில் இல்லை. பாசிசம் தன்னுடைய இதை நடவடிக்கைகளில் மாற்றங்களை உருவாக்கியிருக்கு. அது பாசிச தன்மை இருக்கின்றது தான் நாங்களும் திரும்ப திரும்ப சொல்கிறோம்.
ஆனா பாசிச அரசா இல்லைன்றது நீங்க சொல்றீங்க இல்லையா இப்போ மோடி அரசாங்கம்?
இது ஒரு பாசிச அரசாங்கம் அப்படின்னு நாங்கள் சொல்லலை.
இல்ல, சொன்னா என்ன ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அந்த தன்மைக்கு இன்னும் வரலன்னு நாங்கள் நினைக்கிறோம். இது எங்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு. இதில் என்ன குற்றம் கண்டுபிடிக்க முடியும் நீங்கள்? பட் எனிவே, நீங்கள் இந்த பொது விவாதத்தில் வந்திருக்கக்கூடிய எல்லா கருத்துக்களையுமே நாங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்வோம். மதுரையில் 6ஆம் தேதி நிறைவு பகுதியில் தான் அதனுடைய இறுதியான முடிவுக்கு நாங்கள் வந்து வர முடியும். அதனால தான் நாங்கள் வந்து இந்த கருத்துக்கள் எல்லாத்துக்குமே நாங்கள் ஒன்றும் எதிர்வினை பெருசாக மாநில தலைவர்கள் யாரும் ஆட்டிகிட்டு இருக்க மாட்டாங்க. கீழே விவாதம் நடக்குது, போது வருது சமூக வலைதளத்தில் மற்றதில் இந்த விவாதம் வரவேற்கிறதுனால தான் யார் என்ன சொன்னாலும் அது பூரா கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
இல்ல, ஏன் இந்த கேள்வி வருதா சொல்ல, இப்போ முக்கியமா இந்த பாசிசம், அதாவது அந்த தன்மை இல்லைன்றது வந்து 2016ஆம் ஆண்டு பிரகாஷ் அதான் அந்த தன்மையில
தன்மை இல்லைன்னே சொல்லலை, பழைய பாணியில் அல்ல, புதுவிதமாக இவங்க வந்து அதை பூரா நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்கிற விளக்கத்தை தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம்.
இல்லை, ஏன் அப்படின்னா பிரகாஷ் கரத் வந்து அந்த இது அறிக்கையில் எழுதியிருக்காரு. குறிப்பாக அந்த 2016 வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல நோ your enemy அப்படின்றதுல, அதாவது அந்த ஹிட்லர் பாணியில கிடையாது, ஆனால் அந்த தன்மையை நோக்கி போகுது அப்படின்றத அவரும் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அதே காலகட்டத்தில் வந்து சீதாராம் யெச்சூரி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, 1930 காலகட்டத்தை வந்து நினைவுபடுத்துது சகிப்பின்மை தன்மை, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து மாநிலங்களவையில் பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ இருவேறு கருத்துக்களும் இருக்கா?
இல்லை, அதாவது பாசிசம் வந்து பலவிதமான நடவடிக்கைகளில் ஈடுபடுறது. அதில் இஸ்லாமியர்களை வந்து ஒரு குறிப்பாக அவங்கள வந்து தனிமைப்படுத்துறது, அவங்களுக்கு எதிரான இது பண்ணுறது மட்டுமே, அந்த ஒன்றை மட்டும் வச்சுக்கிட்டு பழைய பாணியில் இருக்குது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர முடியுமா?
ஏராளமான பாசிசத்தினுடைய நடவடிக்கைகள்ன்ற போது பல விதமானது இருக்குது. இதை ஒன்றை மட்டும் வச்சு நம்ம அப்படி ஒரு முடிவுக்கு வர முடியுமா? ஸோ அதனால் வந்து ஒவ்வொருத்தர் அந்த கட்டுரைகளில் அது ஒன்றும் பெரிய முரண்பாடு இல்லை. கட்சி லைனுக்கு விரோதமாக அவங்க ரெண்டு பேருமே கட்சியினுடைய அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர்கள். கட்சி என்ன முடிவு எடுக்குதோ அதுக்கு மாறாக அவங்க வந்து எழுதுறதுக்கு வாய்ப்பே கிடையாது, எழுதவும் முடியாது. அதனால் ஏதோ பிரகாஷ் காரட்டுக்கும் யெச்சூரிக்கும் ஒரு மாறுபட்ட கருத்து வேறுபாடு இருந்தது மாதிரி சித்தரிக்கிறதெல்லாம் ரொம்ப அது கொஞ்சம் கூட ஏற்கத்தக்க ஒரு விஷயம் இல்லை.
இல்லைன்னா குறிப்பாக இந்த விமர்சனம் எது ஏன் வருது அப்படின்னா, 23வது மாநாட்டில் வந்து நீங்கள் ஒரு நகல் கொடுத்தீங்க இல்லையா, அதில் நீங்கள் சொல்லக்கூடிய பல விஷயமுமே இந்த பாசிசத்தன்மையோடு இருக்குது. ஆனாலும் வந்து நீங்கள் அதில் ஒரு அக்கண்ணா போட்டு இது வந்து நவ பாசிசத்தை நோக்கி போகுது அப்படின்னு வைக்கிறது தான் ஒரு விமர்சனமாக வைக்கிறாங்க தோழர்.
அதான் அந்த விளக்கத்தை பூரா சொல்லிட்டேன் நான். பழைய பாணியில் அல்ல, புதிய பாணியில் இவங்க வந்து இந்த பாசிச நடவடிக்கையில் தன்மை கொண்ட நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. அதை வேறுபடுத்துவதற்காக நாங்கள் நியோ பாசிசம்னு சொல்லியிருக்கோம். எனவே பொதுமக்கள் மத்தியிலேருந்து அல்லது அறிவுஜீவிகள் மத்தியிலிருந்து சிந்தனையாளர்கள் மத்தியிலேருந்து ஏராளமான கருத்துக்கள் வந்திருக்கு. அவற்றை கணக்கில் கொண்டு மாநாடு முடிவெடுக்கட்டும்.
நிச்சயமா தோழர். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி, நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.